Raji Siva vlogல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நைட்டு சாப்பாடு தான், சப்பாத்தி தான் போட போகிறோம். வாங்க பார்ப்போம். நம்ம சாயங்காலம் மத்தியானத்துக்கு மேலே வேலை முடிஞ்சனாலே நம்ம கிச்சன் வந்து ஓரளவுக்கு நீட்டாக வந்துடும். தண்ணி வந்தப்போ தண்ணி வந்து சில நேரம் மத்தியானம் விடுறாங்க, சில நேரம் காலையில் விடுறாங்க, இப்படிதான் விட்டுட்ருக்காங்க. எப்படியோ எதுக்காக இப்படி தண்ணி பிடிச்சி வைக்கிறேன்னா, குட்டி குட்டி பாத்திரத்துலனா, அதாவது இந்த குக்கரில் பிடிச்சி வச்சுருக்கேன்னா அப்படியே சோறை வச்சுக்கலாமா? இந்த இப்போ இதில் குருமாவை போட்டுருவேன்னா வேக வைக்கிறதுக்கு, அப்படியே இதை வெண்ணி போட்டுருவேன்னா அப்படியே தூக்கி தூக்கி அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே சோறு வைக்க அப்படியே வச்சிருவேன். இதில் வந்து சுதாக்கா வந்து மீன் குழம்பு கொடுத்து விட்டுருந்தேன் ஊருக்கு போகும்போது. அதிலே எனக்கு எங்கள் அக்கா மக வளைகாப்புக்கு வரும்போது அதில் வந்து இது கொண்டு வந்தாங்க, லட்டு கொண்டு வந்தாங்க. இந்த ஒரு தூக்கு நிறைய கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு விளக்கி கவுத்தியாச்சு. அவ்வளோதான், எங்கள் கிச்சன் ஓரளவுக்கு நீட்டாயிரும். அதுக்கப்புறம் இப்போ என்ன சாம்பார் சமையல் பண்ண போகிறோம்னா, நைட்டு குருமாவுக்கு வந்து இப்போ நம்ம வெள்ளை குருமா தான் வைக்க போகிறோம். வத்தப்பொடி மிளகாப்பொடி அதெல்லாம் சேர்க்க மாட்டோம். வெள்ளை கலர் குருமா, ஒயிட் குருமா தான். வாங்க ஒயிட் குருமாவுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னு பார்ப்போம். Carrot, beans, cauliflower, green chilli, அதுக்கப்புறம் கேபேஜு, அதுக்கப்புறம் பொட்டேட்டோவா பொட்டேட்டோ, அப்புறம் டொமேட்டோ, அதுக்கப்புறம் ஆனியன், ஆனியன் தானே, அவ்வளோதான். அரை மூடி கோகோனட்டு கோகோனட் இதெல்லாம் வச்சு நம்ம இப்போ ஒயிட் குருமா தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தியெல்லாம் ஓரளவுக்கு போட்டு எடுத்தாச்சு. வாங்க குருமா பாருங்கள். பார்த்தீங்களா, இதான் ஒயிட் கலர் குருமா. மஞ்சள் பொடி போட்டிருக்கேன் லைட்டாக. சூப்பராக இருக்கும் இந்த குருமா. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு நாள் வச்சு பாருங்கள். இதில் வந்து இது கறி மசாலா பொடியும் மஞ்சள் பொடியும் மட்டும் போட்டிருக்கேன். வேறு வந்து இது வத்தப்பொடி மல்லிப்பொடி வேறு எதுவுமே போடலை. இந்தா பாருங்கள், எல்லா காயும் போட்டு ஓரளவுக்கு குருமா வச்சு எடுத்தாச்சு. எப்படி இருக்குது குருமா? இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு, குருமாவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தீ குறைச்சி தான் வச்சுருக்கேன். குருமா வந்து இது மாதிரி நீங்களும் ஒரு தடவை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லா காய்கறியும் போட்டு வச்சா
இந்த குருமா சூப்பராக இருக்கும்மா.
என் என் மகளே சொல்கிறா. என் மகளுக்கு வந்து இந்த அந்த சப்பாத்தி போட்டு இந்த குருமாலாம் வச்சேன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பாப்பா, அவள் தான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லுவாள்.
ம்.
பசங்க சொல்லுவாங்க நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க, நல்லா இல்லைன்னா சாருமே நல்லா இல்லைன்னு சொல்லிடுவார். நல்லா இருக்குனாலும் கூப்பிட்டு வாழ்த்துவாங்க, நல்லா இல்லைனாலும் கூப்பிட்டு நல்லா இல்லைம்மா உர சொல்லுவாங்க, கழுவி ஊற்றுவாங்க.
கழுவி ஊற்றுவாங்களா? ஐயோ.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு வந்து சாப்பிட்டு பாருங்கள். வாங்க எங்கள் குட்டி மெஸ்ஸில் வந்து நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.